நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி 2025 வருடம், தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை. சந்திர பகவான் பூராடம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, இன்னைக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசி நாள்ல விரதம் இருக்கணும், உபவாசம் இருக்கிறது மிக முக்கியம். ஏகாதசியில விரதம் இருந்துட்டு துவாதசி நாளைய நாள் நல்லா அகத்திக்கீரை, சுண்டைக்காய் இதெல்லாம் சாப்பாட்டை சேர்த்துக்கணும். பச்சையரிசி சாதம், நெல்லிக்காய் இதெல்லாம் சாப்பாட்டை சேர்த்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு விரதம் இருந்தால் மனசும் சுத்தமாகும், உடம்பும் சுத்தமாகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் செல்வதனால் நம்முடைய முயற்சிகள் எல்லாம் அருமையான வெற்றி பெறும், நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்புமிகு மனிதர்களாக நம்ம இருப்போம். மனசுல ஒரு நிம்மதி பிறக்கும். அது வியாபாரமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், ரொம்ப மகிழ்ச்சியா அமைய போற நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். அதுவும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனின் சாரத்தில் போகிறார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், நீங்க கணவன் மனைவி உறவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மனைவி சொல்லே மந்திரம் நடந்துக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு நிம்மதியா இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு வாக்குவாதம், இந்த மனக்கவலையோடையே ஆஃபீஸுக்கு போறது, ஆஃபீஸில் போனோன்னு உயரதிகாரி என்ன சொன்னாலும் அவர்கிட்ட சண்டை வரும். மனைவிட்ட காட்ட முடியாத கோபத்தை உயரதிகாரிகிட்ட காட்டி வேலையில் பிரச்சனை வந்து இப்படி சிக்கல் வரும். இது எதுக்கு? வீட்லேயே சரண்டர் அடைஞ்சிடணும். நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா அப்படின்னு பாரதியார் சொல்லிட்டு போயிட்டார். அதனால அதை புரிந்து கொண்டால் போதும். இன்னைக்கு உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும், பயணங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு குரு பகவான் ராசியில் இருந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு யோகம். நல்ல தன வருமானம், மனசுல ஒரு உற்சாகம் இருக்கும். உடம்புல மட்டும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அது என்ன காரணம்னா, ஜென்மத்துல குரு இருக்கார். அப்ப ஏதாவது உடம்பு பிரச்சனைகள் இருக்கும், அது இருக்கும், அது பெருசா எடுத்துக்க வேண்டியது இல்லை. ஆனால் நல்ல தன வருமானம் இருக்கும், மனசுல ஒரு தெம்பு தைரியம் இருக்கும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூடி வரும், வியாபார முயற்சிகள் வெற்றியடையும், கல்வியில மாணவர்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு.
கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்கள் இன்னைக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிடைச்சது கிடைச்சதுன்னு கிடைச்சதெல்லாம் சாப்பிடுவாங்க. சில பேருக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கும், அவர்களெல்லாம் விரும்பி போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கூட ஒரு மாத்திரையை போட்டுட்டா போதும் அப்படின்னு இவர்களுக்கு இவர்களே மருத்துவமும் பார்த்துப்பாங்க. இன்னைக்கு அப்படி இருக்கக்கூடாது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல நாள், நல்ல ஜாப் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய போட்டி இருக்கும், போட்டிக்கு நடுவில் தான் ஜொலிக்க முடியும். நல்ல நாள், உற்சாகமான நாள். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய கருணை நிறைந்த நல்ல நாள். சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப குரு பகவான் பஞ்சமத்தை பார்க்கிறது ஒரு அதிர்ஷ்டம். அஞ்சிலே சந்திரன் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். மிகச்சிறந்த வியாபார வளர்ச்சி இன்னைக்கு வரப்போறது. கல்வியில நீங்க நினைச்சபடி ஒரு வெற்றியை காண போறீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆபீஸ்ல ஒரு முக்கியமான பதவி உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல வளமான நாள் இந்த நாள். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடியும். நல்லதா ஒரு வீடு வாங்கினா பரவாயில்லையே அப்படின்னு தோணும். வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு என்ன தோணும்? வீட்டு உபயோகப் பொருள் வேணும். ஒரு ஃப்ரிட்ஜு வேண்டாமா? ஒரு வாஷிங் மிஷின் வேண்டாமா? எதுக்கு வாஷிங் மிஷின் வீட்டுக்காரர் கேட்டார்னா, ஏன் உங்க தங்க வாங்கி வச்சுக்கலையா வாஷிங் மிஷின்ல? அப்போல்லாம் உங்களுக்கு தோணலையே, நான் கேட்டால் மட்டும் இப்படி சொல்கிறேனே அப்படின்னு கணவர்கிட்ட சொல்ல தோணும். ஒரு வாஷிங் மிஷின், ஒரு டிஷ் வாஷ், இல்லை வரிசையாக பட்டியல் நீளும். இன்னைக்கு வாங்கி கொடுத்தா தான் வீட்டுக்கார அம்மாவுக்கு இன்னைக்கு மன நிம்மதி வரும். அவர்கள் கேட்டதை நீங்கள் வாங்கி கொடுக்கணும். இன்னைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல தன வருமானமும் பெருகும், அதில் சந்தேகம் இல்லை. படிப்பு மாணவர்களுக்கு உள்ள சந்தேகங்களெல்லாம் இன்னைக்கு ஆசிரியர்கள் தீர்த்து வைப்பார்கள், நிம்மதி பெருகும். Tulam ராசி என்பவர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு மிகுந்த வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல நாள். உங்க ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். துலா ராசிக்காரர்கள்லாம் சக்தி இருந்தால் காதுல வைரத்தில் தோடு போட்டுக்கணும். இப்பவே உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வைங்க. இந்த வைரத்தை போட்டுண்டா இவாளுடைய சக்தி அதிகரிக்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு யோகம் இருக்கு. சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதி. மூணாம் இடத்துல இன்னைக்கு சந்திர பகவான். மனசு நல்ல நல்ல விஷயங்களை இன்னைக்கு யோசிக்கும், நல்லவற்றை செயல்படுத்தும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஞான சம்பந்தர் பாடுறார். தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும், முயற்சிகள் வெற்றி பெறும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத துளாராசிக்காரர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் அமையும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். நல்ல நாள்.
Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். சில பேர் எப்படா நீங்க அசந்து போவீங்க, உங்கள்கிட்ட பணத்தை பறிக்கலாம்னு சில பேர் காத்துட்டு இருப்பான். கண்ணதாசன் எழுதினார், அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் என்னார். காசு பணம் கேட்டு போனா தான் உறவுகளுடைய விஷயம் புரியும். நம்மள்ட்ட உண்மையா நெருக்கமா இருக்காளா, நெருக்கமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாளான்னு தெரியும். இப்போ 8ல குரு, பணத்தை பத்திரமா வச்சுக்க வேண்டிய நேரம். விலை உயர்ந்த நகைகளை போட்டுட்டு ரோட்ல வாக்கிங் போகக்கூடாது. அப்புறம் அத்தான் அத்தின்னு போயிடுவார். அத்தான் அத்தான் சொல்ல வேண்டியதான். அதனால 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். கொஞ்சம் அப்படி கவனமா விலை உயர்ந்த நகைகள் பண விஷயத்தை எச்சரிக்கையா இருங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். இதனால வியாபாரம் வளர்ச்சிக்குரியதா இருக்கும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் இனிய நாள், நல்ல நாள். ஒரு பரபரப்பா இருக்க போறீங்க. எல்லா காரியத்தையும் விறுவிறுப்பா செய்ய போறீங்க. பெற்ற தாயுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. நல்ல பெயரும் புகழும் நல்ல ரெகக்னிஷனும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நாள் வருமானம் உயரும், படிப்புலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு மன மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைய போகிறது. 7ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் இன்னைக்கு 12ஆம் இடத்தில் இருக்கார். அதுவும் சுக்கிரனின் சாரத்தில் இருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். குடும்பத்தில் கல்யாண பேச்சுவார்த்தைகள் இப்போ நடக்கும். கல்யாணத்துக்கு நல்ல வரன் அமைகிறதா பார்க்கணும். கல்யாண விஷயத்தில் மிக முக்கியமானது பொருத்தம். வெறும் 10 பொருத்தம் பார்த்துட்டு விடக்கூடாது. அதற்கு மேலே கட்ட பொருத்தம், தசாசந்தி, பாபசாம்ஜியம், நிறைய விஷயங்கள் இருக்கு. அரைகுறையா ஜாதக பொருத்தத்தை பார்த்துட்டு அப்புறம் புருஷன் பொண்டாட்டி கடையில் பிரச்சனைன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? நல்ல ஜாதக பொருத்தத்தை பார்க்கணும், அதுதான் முக்கியம். இன்னைக்கு வருமானம் உயரும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு லாபத்தில் சந்திரன். இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பொருளாதார நிலையையும் உயர்த்துவார். ஏன்னா குரு பார்க்கிறாரே, பொருளாதார நிலை உயரும். உங்க பிள்ளைகள் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அலுவலகத்தில் நல்ல பதவி கிடைக்கும். நல்ல நாளாக இந்த நாள் எல்லா வகையிலும் அமைகிறது. மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கிற நல்ல விஷயங்கள் கூடி வரும். ப்ரமோஷன் குறித்த ஒரு செய்தி வரும். சிலர் புதுசாக வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். தன வருமானம் பெருகும், சந்தோஷம் பெருகும். நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைய போகிறது. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?